Hi friends, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து நம்ம ஃபோம் ஷீட்டை யூஸ் பண்ணி தான் ஒரு ஈஸியான ஒரு கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டு கலரில் ஃபோம் ஷீட்டு, அதுக்கப்புறம் ஜிப் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு கலரில் ஃபோம் ஷீட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன ஒரு லென்த் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு குட்டியாக பேக் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம், ஜிப் வச்ச பேக் மாதிரி. ஸோ அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கட் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸ் அதே லென்த்துக்கு சின்னதாக அகலம் இருக்கிற மாதிரி, இந்த சைஸில் அகலம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அது ஒரு ஸ்கேல் சைஸ் இருந்தால் கூட ஓகே தான், இல்லை அதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் ஓகே. ஸோ அந்த மாதிரி ஒரு பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி சென்டரில் திரும்பவும் குட்டியாக பாக்ஸ் போட்டுட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஜிப்பை வச்சு ஒட்ட போகிறோம். ஓகேவா? ஜிப் வந்து அதுக்குள்ளே தெரியணும் அந்த மாதிரி. ஸோ அதனால் இந்த மாதிரி சென்டராக இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது ஜிப் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இது இப்படி வச்சுருங்க. ஸோ இப்போ வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பீஸ், அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டராக ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு அதை நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபோல்ட் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருந்தது அப்படின்னா கட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போது இது ரெண்டுத்தையுமே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த ஜிப் வச்சு ஒட்டணும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு அதோட சைடில் கீழெல்லாம் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இப்போது எடுத்து மடக்கணும்ல அந்த பீஸ் கூட சேர்த்து இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் அந்த கேர்வாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதை வந்து நம்ம கீ செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதை விட குட்டியாக பண்ணிங்கன்னா கீ செயினாக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட பேக் மாதிரியே கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நம்மளோட ஸ்கூல் பேக் எப்படி இருக்கோ அதே மாதிரியான மாடலுக்கு கூட நம்ம பண்ணி நம்மளோட ஸ்கூல் பேக்லேயே வந்துட்டு கீ செயினாக போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா கீழ் சைடு ஒட்டிட்டேன். அதே மாதிரி மேலேயும் ஹார்ட் க்ளூ போட்டுட்டு இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைட்லேயும் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போவே கிட்டத்தட்ட வந்துட்டு இது ஜிப்பு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாடலுக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ராவாக பண்ண போகிற டெக்கரேஷன்ஸ் தான். ஓகே, ஸோ இதில் நம்ம இன்னும் நிறைய வேலை பண்ண வேண்டியது இருக்குது குட்டி குட்டியாக. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா குட்டியாக ஒரு ஸ்கொயர் ஷேப் கட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு நான் நாலு சைட்லேயும் இந்த மாதிரி கேர்வாக கட் பண்ணிக்க போகிறேன். இது வேறு கலரில் நம்ம வந்துட்டு டபுள் கலராக தானே பண்ணுறோம். ஸோ இதை வந்துட்டு நம்ம இந்த சில்வர் கலர் பேப்பரில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் வந்து குட்டியாக உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஒரு பாக்ஸ் போட்டுட்டு அதுலேயும் வந்து குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பீசஸ்லேயும் நான் சின்னதாக அந்த ஜிப் இருக்குல்ல, ஆல்ரெடி நம்ம அந்த பேக்கு கொட்டினோம்ல அதே ஜிப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்தது. ஸோ அந்த பீஸ் எடுத்து சும்மா இது வந்து ஓப்பன்லாம் பண்ண முடியாது, பார்க்குறதுக்கு ஒரு ஜிப் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை எடுத்துட்டேன், அதை வந்து அதில் வச்சு ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அது வந்துட்டு நல்லா எம்போஸாக தெரியணுங்கிறதுக்காக இன்னொரு ஷீட் எடுத்து அதுக்கு கீழே ஒட்டியிருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து இந்த பேகுக்கு மேலே வச்சு ஒட்டும் போது அந்த இடத்துல ஒரு குட்டி ஜிப் இருக்கிற மாதிரி, ஒரு குட்டி ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி ஒட்டியாச்சு, அவ்வளோதான். கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நம்ம புடிலாம் வைக்க போகிறோம், சரியா, அந்த ஹேங் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்காக வந்துட்டு அதே ஒயிட் ஃபோம் ஷீட்டில் இந்த மாதிரி லென்த் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து மேலே குட்டியாக ஒரு புடி இருக்கும்ல, அதை வச்சுக்கலாம். அதுக்காக சின்னதாக எடுத்துகிட்டு அந்த பீஸை இந்த மாதிரி மடித்து விட்டு இப்படி ஒட்டி விட்டுருங்க.
ஸோ மடிச்சு போய் ஒட்டிட்டிங்கன்னா அது வந்துட்டு மேலே பொடி மாதிரி கிடச்சிரும் நமக்கு. அடுத்தது பின்னாடி. ஸோ பின்னாடியும் வந்துட்டு அதே மாதிரி தான் நம்ம லென்த்தாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ரொம்ப ஈஸி ஒட்டுறது. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே மடிச்சு விட்டு ஓட்டிட்டிங்கன்னா அதுவும் வந்துட்டு பின்னாடி ஹேங் பண்ணுற அந்த பொடி மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ அதையும் ஒட்டிடலாம். ஓகே, அவ்வளோதான். ரெண்டு பீஸும் ஒரே மாதிரி சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிடுங்க. லாஸ்ட்டு ஃபினிஷிங் டச்சப்பாக நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஸ்டிக்கர், நம்மளுக்கு பிடிச்ச கார்ட்டூன் ஸ்டிக்கரோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு மேலே காலியாக இருக்கும்ல அந்த இடத்துல போட்டு ஒட்டிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் can வைக்கிறதுக்காக சைடில் ஒரு குட்டியாக இந்த மாதிரி என்ன பண்ணலாம், அதே ஃபோம் ஷீட்டை இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. குட்டி சைஸாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த சைடில் நான் ஒட்டிக்கிறேன். அந்த ஜிப்பில் படாமல் ரெண்டு சைட்லேயும் ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. ஓகே, ஸோ இப்போ அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சைடில் நமக்கு வந்து வாட்டர் can வைக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு மேலேயும் லைட்டாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி ப்ளூ கலர் ஃபோம் ஷீட்டை ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த பேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இன்னொரு பேக் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பிங்க் வித் பிளாக்கில் பண்ணேன், அதே கான்செப்ட் தான். அடுத்தது இன்னொன்று பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கிளாத் யூஸ் பண்ணி தான் பண்ணேன். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நல்ல த்ரீ டி எஃபெக்டாக இருக்கிற மாதிரி அங்கேயுமே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அட்டையை வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அட்டை தான். ஸோ இந்த அட்டை வச்சு அதுக்கு மேலே துணியை வச்சு கவர் பண்ணி தான் இந்த பேக் நான் ரெடி பண்ணேன். இது வந்து எல்லோ கலர் துணியும் அதுக்கப்புறம் பின்னாடி பிடிக்காக நான் Glitter foam sheet தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுவும் அதே கான்செப்ட் தான். அதே மாதிரி அட்டையில் வந்து துணி ஒட்டிட்டு அதுக்கு மேலே தான் இதில் ஜிப்பு போட்டு பண்ணியிருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் ஃபோம் ஷீட்டில் பண்ணாமல் துணியில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மொத்த நாலு பேக்கில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து மேலே நீங்கள் கீ செயின் ஹூக் மாட்டி அழகாக கீ செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இதை நம்ம செகண்ட் சேனல் பார்பி ஷோக்காக குட்டி குட்டி பேக் மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.